நீண்ட காலமாக சொந்த வீடுகள் இல்லாமல் தற்காலிக வீடுகளிலும் வாடகை வீடுகளிலும் கஷ்டப்பட்டு கொண்டும் அல்லல் பட்டு கொண்டும் இருக்கக்கூடிய மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதான ஒரு செய்தி இன்றைய தினம் அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயம் தொடர்பாகத்தான் இந்த காணொலி மூலமாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்பதாக எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் போடக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் படியன் பானு. இன்றைய தினம் 18ஆம் தேதி 2ஆம் மாதம் 2026 இந்த காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்று வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்தி என்னன்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு தெரியும், கடந்த 2009ஆம் ஆண்டு இந்த யுத்தத்தின் பின்னராக வடக்கு கிழக்கு பகுதிகளில் பெருமளவிலான மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அதை விட பெருமளவான மக்கள் இடம்பெயர்ந்திருந்தார்கள். இவ்வாறு இடம்பெயர்ந்தவர்களில் பெருமளவான மக்கள் தங்களுடைய சொந்த வீடுகளையும் சொந்த வாழ்விடங்களையும் இழந்திருந்தார்கள். எனவே இவ்வாறு இடம்பெயர்ந்த மக்களுக்கான நிரந்தரமான ஒரு வீட்டை கட்டி கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் கடந்த ஆண்டு ஒரு திட்டம் முன்மொழியப்பட்டிருந்தது. இந்த திட்டத்திற்காக குறிப்பிட்ட நிதியும் ஒதுக்கப்பட்டிருந்தது. எனவே அந்த நிதியை அதிகரித்து கொடுப்பது தொடர்பான விடயத்திற்கு அமைச்சரவையினுடைய அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. எனவே இந்த திட்டத்தின் கீழாக 2009 முதல் 2025 டிசம்பர் 31ஆம் தேதி வரையிலாக கிட்டத்தட்ட 2,77,000 குடும்பங்களைச் சேர்ந்த 9,19,000க்கு மேற்பட்ட மக்கள் அவர்களினுடைய சொந்த காணிகளில் மீள்குடியமர்த்தப்பட்டிருந்தார்கள். இவ்வாறு மீள்குடியமர்த்தப்பட்டவர்களில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த கிட்டத்தட்ட 13,069 குடும்பங்கள் சொந்தமாக வீடுகள் இல்லாத நிலைமையில் தற்போது வரை சொந்த வீடுகள் இல்லாமல் தற்காலிக வீடுகளில் வசித்து வரக்கூடியவர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் இதற்கு முன்னர் இடம்பெற்றிருந்த அமைச்சரவை கூட்டத்தின் போதாக முடிவெடுக்கப்பட்டிருந்த தீர்மானம் என்னவென்று சொல்லி சொன்னால், 1 அல்லது 2 குடும்ப அங்கத்தவர்களை கொண்ட குடும்பங்களுக்கு 340 சதுர அடியுடைய வீட்டு திட்டத்திற்காக 9 லட்சம் ரூபாவும், 2க்கு மேற்பட்ட குடும்ப அங்கத்தவர்களை கொண்ட குடும்பங்களுக்கு 550 சதுர அடி உடைய வீடுகளை நிர்மாணிப்பதற்காக 15 லட்சம் ரூபாய் நிதியும் அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. எனினும் இறுதியாக கடந்த 2026 ஜனவரி 2ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தலைமையிலாக இடம்பெற்ற மீளாய்வு கூட்டத்தின் போதாக இவ்வாறு பாதிக்கப்பட்ட இந்த மக்கள், அதாவது இந்த பயனாளிகள் குறைந்த வருமானமுடையவர்களாக இருக்கின்ற காரணம், அதேபோல கட்டிடப் பொருட்கள் மற்றும் மனித உழைப்புக்கான செலவுகள் அதிகரித்திருக்கின்றமை, நாளாந்த மனித வாழ்க்கை செலவுகள் அதிகரித்திருக்கின்றமை போன்ற காரணங்கள் அவதானிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில்தான் பொதுமக்களுக்கு தரமான வீட்டினை அமைத்து கொடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் குடும்ப உறுப்பினர்களினுடைய எண்ணிக்கையை கருத்தில் கொள்ளாது 550 சதுர அடி கொண்ட வீட்டினை அமைப்பதற்காக நிர்மாணிக்கப்படுகின்ற அந்த பணத்தொகை, அதாவது ஏற்கனவே 15 லட்சம் ரூபாய் என்பதாக ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த நிதியை 20 லட்சம் ரூபாவாக அதிகரிப்பது பொருத்தமானது என தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் பிரகாரம்தான் தற்போது இந்த யோசனைக்கு அமைச்சரவையினுடைய அங்கீகாரமும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. எனவே இனிவரும் நாட்களில் பொதுமக்களுக்கு இந்த வீட்டு திட்டம் முழுமையாக வழங்கப்படும் என்பதாகத்தான் எதிர்பார்க்கப்படுகின்றது. அதைவிட மிக முக்கியமான விடயம், இந்த திட்டங்கள் தீர்மானங்கள் வெறுமனே காகிதங்களில் இருக்கின்ற விடயமாக இருக்காமல் பொதுமக்களுக்கு அந்த விடயங்கள் அமுல்படுத்தப்பட்டு அவர்களுக்கு சீரான முறையில் சென்றடைகின்ற பட்சத்தில் நிச்சயமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கத்தின் மீதாக மக்களினுடைய அபிப்பிராயம் மேலும் ஓங்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மேலும் உங்களுக்கு தெரியும், முன்னே அரசாங்கங்களின் போதாக விசேடமாக எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கக்கூடிய சஜித் பிரேமதாஸ் அவர்கள் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் பல வீடுகள் வடக்கு கிழக்கில் பெரும்பாலான குடும்பங்களுக்கு இந்த வீட்டு திட்டம் கையளிக்கப்பட்டு அரைக்குறையிலேயே நிற்கின்றது. விசேடமாக அத்திவாரம் மாத்திரம் கட்டப்பட்ட நிலையிலும் சில இடங்களில் அத்திவாரம் கட்டப்பட்டு அதனுடைய சுவர்கள் கட்டப்பட்ட நிலைமையிலும் பெரும்பாலான பகுதிகளில் கூரையே இல்லாமல் அந்த வீட்டு திட்டங்கள் பாதியிலேயே கைவிடப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில் காணப்படுகின்றது. எனவே அவ்வாறானதொரு திட்டமாக இந்த திட்டம் அமைந்துவிடக்கூடாது. நிச்சயமாக எமது மக்களுக்கு இந்த போரினால் இடம்பெயர்ந்து தற்போது வரை கிட்டத்தட்ட 15 வருடங்களை கடந்தும் தற்போது வரை சொந்த வீடு இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நிச்சயமாக இந்த திட்டம் அமுல்படுத்தப்படுகின்ற பட்சத்தில் ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதேபோல் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இந்த திட்டம் தொடர்பில் என்ன நினைக்கின்றீர்கள் என்பது தொடர்பான விடயங்களை கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். அதைவிட விசேடமான விடயம், முன்னே அரசாங்கங்களில் இவ்வாறான வீட்டு திட்டங்கள் கொடுக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவராக இருந்தால், அதாவது அந்த வீட்டு திட்டங்கள் முழுமையடையாமல் இருக்கின்றவர்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். அதே போல தற்போது வரை தற்காலிக வீடுகளில் இருக்கக்கூடிய நபர்களும் உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.